வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சுங்க. சரிங்களா? முப்பத்தி மூணு முடிஞ்சிச்சு, முப்பத்தி நாலை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் பிறந்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. வளர்பிற ஏகாதசி திதியில நீங்கள் பிறந்திருக்கீங்க. சரிங்களா? சதய நட்சத்திரம் கும்பராசிலையும் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. கோ ஷா சி சு இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த சதய நட்சத்திர கும்பராசி பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இந்த கும் கும்பராசிக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி தான் சந்திராசிரமமாக அமையும். கன்னிராசிக்காரங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. குடுக்கல் வாங்கல கொஞ்சம் தவிர்த்துக்கிறதும் சிறப்பு. சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும், சரிங்களா, ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசியில் அமையக்கூடிய அமைப்பு. இப்போ சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகுவோட சாரத்துல தசாபுத்தி முத முதல்ல நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்தது குரு தசைங்க. குரு பதினாறு வருஷம் தசாபுத்தி காலத்தை நடத்துவார். அதுக்கப்புறம் சனி தசை நடக்குது. சனி பத்தொன்பது வருஷம். இப்போதைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறது சனி தசையை தான் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த சனியை பொறுத்தளவுக்கு யாருக்கெல்லாம் பாதகம் செய்வான் அப்படின்னு கேட்டா மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க நீங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. எப்படி கஷ்டம்? ஆஹ் பண வரவுல தடை, குடும்ப சந்தோஷத்துல தடை, நிம்மதியில தடை. கடைசியில எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த சனி தசைய ஆஹ் ஏழரை சனி நடக்குதுங்க, அதனாலதான் எங்களை போட்டு ஆட்டி வைக்குது அப்படின்னு. இல்லைங்க, பத்தொன்பது வருஷம் சனி தசையில கம்பல்சரி. சரிங்களா? இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, சும்மா போய் பேங்க்லையும் கடன் வாங்க முடியாது. இப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான், அதாவது அட்டமாதிபதியோ ஆறாம் அதிபதியோ தசாபுத்தி நடத்தினா மட்டும்தான் பேங்க்ல கூட நமக்கு லோன் கிடைக்கும். சரிங்களா? கடனை வாங்கிட்டு நம்ம உட்காந்து கடனை கட்டிக்கிட்டு இருப்போம். அதுவும் நல்லதுக்கு தான். ஏன்னா அதிகமாக ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்டது நடந்து விரைய சம்பந்தப்பட்டது ஆஸ்பத்திரியில் பண்ணாமல் சுப விரயம் பண்ணக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திடும் அப்படிங்கிற காரணம் தான். சரிங்களா? வெளியூரோ வெளிநாட்டிலேயோ போய் வாழக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த நாலு லக்கணத்துக்காரங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இதே நாடி முறைப்படி நமக்கு ஏதாவது வேற பலன்கள் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க, பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் மிச்சம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலையை இது கொஞ்சம் கொடுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பல தொழில் பார்க்குற யோகம், நூல் துணி சம்பந்தப்பட்டதும், சில பேர் ஆசிரியராக இருப்பாங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இதுவும் தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, இல்லைன்னா நீங்க தந்தையை விட்டு தள்ளி போய் வாழ்ந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். வீட்டில் அதிகாரம் அம்மா கையில இருக்கலாம், அப்பா நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு, ஆஹ் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படும். அம்மாவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க. அதனால மருமகளுக்கும் மாமியாருக்கும் கொஞ்சம் ஆகாத சூழ்நிலை கொஞ்சம் கொடுத்துடலாம். சரிங்களா? மனைவி நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். உங்களுக்கு ஃபோனால கொஞ்சம் சங்கடம் வரும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. வேறு பெண்களோட தொடர்புகளை இது சில சமயம் ஏற்படுத்தும். அதுலேயும் கொஞ்சம் பாதகம் இல்லாமல் இருந்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா மனைவி கிட்ட மாட்டிக்கிட்டு வேண்டாத பிரச்சனையை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இதுவும் டிரைவிங் சம்மந்தப்பட்டது நல்ல லாபம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது நல்ல லாபம். எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கி விற்றா நல்ல லாபம். சரிங்களா? சில பேர் தான், ஒரு சில பேர் தான் மெடிசின் சம்மந்தப்பட்ட துறைக்குள்ளே இருப்பீங்க. இல்லைன்னா மருந்து விற்கக்கூடிய ரெஃபாஸ் வேலை செய்யக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இப்போ கோச்சார பலன்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னா, இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இந்த ஒரு மாசத்துக்குள்ள திருமணம் அமைக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பாங்க அதிசாரம் வாங்குறதுனால. மற்றவங்களுக்கு சித்திரைக்கு மேலே திருமண வாய்ப்பு அமையக்கூடிய அமைப்பு, மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கு சித்திரைக்கு மேலே இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியாக வேறு மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.